அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சகம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான சூழ்நிலைகள் உங்களிடம் காணப்படும். நீங்கள் திட்டமிட்டு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரியான திட்டமிடல் நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகும். பொறுமையுடன் இருந்தால் இதனை நீங்கள் சமாளித்து உங்களுடைய பணிகளை ஆற்றலாம். தகவல் பரிமாற்றத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடுகள் காணப்படும். நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட நீங்கள் வேறுபடும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு நிலை நிதி நிலைமையாக இருக்குது. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணிக்கான நல்ல பெயரும் அங்கீகாரமும் நீங்கள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்குது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதியை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். எதிர்கால நலனுக்காக பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்க பொறுமை சோதிக்குள்ளாகும். இன்று உங்கள் பொறுமை சோதிக்குள்ளும் நாளாக இருக்கு. பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியிடத்தில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சிகள் செய்ய வேண்டும். உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. உங்கள் துணையை நகைச்சுவையான அணுகுமுறையோடு அணுகி அவரை மகிழ்விக்க வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்க யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, மந்திரம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும். உங்கள் செயல்திறன் உங்களுக்கு திருப்தி அளிக்காது. பணி சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது.
குழப்பமான மனநிலை காரணமாக உங்க துணையிடத்துல நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படும். இன்று பண பற்றாக்குறை காணப்படும். அதிக முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கும் முடிவுகளை நீங்க தவிர்க்க வேண்டும். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகாமல் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொடை மற்றும் கால் வலியால் நீங்கள் அவதிப்படலாம். உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கு. அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காது. உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீங்க. உடற்பயிற்சி உங்களுக்கு திடமாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய நலனை மேம்படுத்த முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. பணியிடத்துல சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் செயல்திறன் அதிகரித்து கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில அன்பை நீங்க வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று முறையான அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை நீங்கள் மதிப்புமிக்கதாக்குவீங்க. சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலம் சிறந்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். உங்கள் கீழ் பணிபுரிவோர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மறையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டும் படும் வகையில் இருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக சிறிய அளவில் கடன் வாங்கி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்களிடம் வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படும். இதனை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் பணிகளில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். மனக்குழப்பங்கள் அதிகம் காணப்படுவதால் அதனை நீங்கள் உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள உங்கள் மனதை நீங்க அமைதியாக வைத்திருக்க வேண்டும். நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் ஏற்பட காரணமாக இருப்பதால் ஏமாற்றத்தை நீங்க த சந்திப்பீங்க. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலும் திருப்தியும் தரும். பணியிட சூழல் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காரணமால் பணியில் மும்பரமாக காணப்படுவீங்க. பணியிடத்துல அசௌகரியம் காணப்படும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை தவிர்க்க வேணும். இதனால் உறவு வலுப்படும். உங்க துணையிடத்துல அனுசரித்து போக வேணும். பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பண பற்றாக்குறை காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். சமயோகிதமாக செயலாற்றினால் இன்று உற்சாகமாக இருக்கலாம். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரத்தில் எதிர்பாராத ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உங்களின் நண்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயரை நீங்கள் எடுப்பீங்க. உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இருவருக்கும் இடையே காணப்படும் பிணைப்பு, அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக உங்கள் துணையிடத்தில் உறவுல நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். தேக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, சளைப்பூட்டும் நாளாக இருக்கு என்றாலுமே திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயலாற்றினால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பணியில இன்னல்களை நீங்கள் சந்திக்கலாம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. தகவல் பரிமாற்றத்தில் இருக்கும் குறைபாடு காரணமாக உங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணப்பற்றாக்குறை காணப்படும். தேவைக்காக கடன் வாங்க நேரிடலாம். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.